அனைவருக்கும் வணக்கம். லைவ்ல திவாகருக்கும் கெனிக்கும் ஒரு நல்ல சண்டை போயிட்டுருக்குங்க. நல்ல ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதில் இந்த பைத்தியம் ஒரு இருக்குல்ல திவாகர், அது வந்து நான் ஒரு டாக்டர் நான் ஒரு டாக்டர்னு சொல்லி அது வந்து பைத்தியம் ஆயிரும் போல இருக்குது. அந்த பைத்தியம் என்ன சொல்லியிருக்கு கெமியை பார்த்து, டாக்டர் ப்ரொஃபஸர் வந்து எப்படிப்பட்டது தெரியுமா, அதெல்லாம் வந்து சில பேர்த்துக்கு புரியாது, இவர் பெரிய மாதிரி அதான் சொல்லுவாங்களையா, தான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற அந்த மெத்தனை போக்கில் இருக்கக்கூடிய ஆள் மாதிரி தானே இவர் இருக்கார், தற்பெருமை பிடிச்சவர். அதில் சொல்கிறாரு, கெனி உனக்கெல்லாம் டாக்டர் அந்த ப்ரொஃபஷனை பற்றி உனக்கெல்லாம் என்ன தெரியும், நீ எல்லாம் ஒரு டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. உடனே இங்கே கெமிக்கு வந்து கோவம் வந்துடுது. அது எப்படி என்னைய பார்த்து சொல்லலாம், நீ தெரியாதுன்னு வேணா சொல்லு, புரியாதுன்னு சொல்லாத, எதுக்கு எனக்கு புரியாமல் போகுது, இப்போ எல்லாம் நான் டாக்டர் படிக்காட்டினா கூட கூகுளில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், இல்லாட்ட எனக்கு தெரியலாம் டாக்டர்கிட்ட வந்து நான் வந்து கேட்டுக்குவேன், இந்த மாதிரி பிரச்சனை என்னென்ன டிசீஸ் வந்து இருக்குது அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ல. பு அது புரிஞ்சுக்க முடியாது எப்படி சொல்லலாம், புரிஞ்சுக்க அதாவது தெரியாதுன்னு சொல்கிறது வேறு, எப்படி என்னால் எனக்கு வந்து புரிஞ்சிக்கவே முடியாது, தன்னை வதிய வந்து ஹேர் மாதிரி நினச்சிக்கிட்டு சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, குறிப்பிட்ட ஆளுகளுக்கு மட்டும்தான் குறிப்பிட்ட விஷயம் வரும், குறிப்பிட்ட ஆளுகளுக்கு வந்து வராது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சுச்சுவேஷனில். ஏன்னா ஆல்ரெடி திவாகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாதி வெறி பிடிச்சவர் அப்படின்னு சொல்லி அந்த இவர் ஜிபி முத்து மேட்டர்லேயே வந்து பார்த்தோம். அதே மாதிரி சிந்தனையில் தான் இன்னும் திவாகர் இருக்காரா, டாக்டர் அப்படின்னா அவங்களுக்கு தான் புரியும், உன்னை கெமி மாதிரி ஆள்களுக்கெல்லாம் புரியாது அப்படிங்கிற அந்த ஒரு அக்யூசியேஷனை வந்து தொடர்ந்து வைக்கிறாரு. கெமியை வந்து சும்மா விடலை, போட்டு பொல பொலன்னு பொழக்குது. எனக்கு எப்படா தெரியாதுன்னு சொல்லு, புரியாதுன்னு எப்படி சொல்லாத, எதாக இருந்தாலும் யார் சொல்லி கொடுத்தாலும் வந்து புரியும், நானே டாக்டர் படித்தா புரியும், எந்த வேலைக்காக இருந்தாலும் நான் வந்து படித்தேன்னா புரியும், எந்த படிப்பாக இருந்தாலும் படித்தேன்னா எனக்கு வந்து புரிய போகுது, எனக்கு வந்து புரியாதுன்னு சொல்லி எப்படி சொல்லலாம். வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க. வந்த உடனே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அந்த ஏற்றத்தாழ்வை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு திவாகர். நல்லா தெரியுது. பக்கத்தில் வேற வந்து விஜய் பார்வதி அதுவும் சொல்லுது, ஆமாம் அந்த டாக்டருக்கு தான் வந்து இந்த டிசீஸ் என்ன, அந்த டிசீஸ் என்ன, அந்த டிசீஸ் எதனால் உருவாகுது அப்படிங்கிறதெல்லாம் படித்த ப்ரொஃபஷனுக்கு தான் வந்து தெரியும், அவங்க அதனால தானே அந்த ஒரு திமிரில் அதனால தான் டாக்டர் திவாகர் வந்து சொல்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அதுவும் வந்து ஏற்றி விடுது விஜய் பார்வதி திவாகர். ஆமாம் தெரியாதுமா, புரியாதுமா, உங்களுக்கு புரியவே புரியாதுமா, படிக்கணுமா, அந்த ஒரு விஷயத்தை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காரு டாக்டர் திவாகர் அப்படிங்கிற ஒரு திவார். இவன் டாக்டரா, ஐயோ சரி மரியாதையாக பேசுவோம், இவர் என்ன டாக்டரா, ஆ அது என்ன டாக்டர்னா எல்லாம் படித்தா வந்துட போகுது. அப்புறம் பிரவீன்ராஜ் போய் கேட்குறாப்புல, ஏன் அப்படிலாம் வந்து சொல்லாமா, ஃபஸ்ட் நீ வந்து டாக்டரா, நீ வந்து பிசியோதெரப்பி டாக்டர் தானே, பிசியோதெரப்பி டாக்டர்னே போடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அந்த ஆள் வந்து இல்லை இல்லை மோடியே சொல்லிட்டாரு, பிரதமர் மோடியே சொல்லிட்டாரு டாக்டர்னு போட்டுக்கலான்னு, எம்பிபிஎஸ் படித்தோம் எம்பிபிஎஸ் படித்தவங்க தான் போடணும் அப்படின்னு அவர் சொல்ல, பிரவீன்ராஜ் சொல்ல, இவர் வந்து அப்படி இல்லை, எந்த டாக்டர்னா போட்டுக்கலாம், எம்டி போட்டுக்கலாம், எம்எஸ் போட்டுக்கலாம், எம்எஸ் ஆர்த்தோ போட்டுக்கலாம், நான் போட்டுக்கலாம், அப்புறம் வந்து பிடிஎஸ் போட்டுக்கலாம், ச எல்லாம் போட்டுக்கலாம், நான் போடுவேன்டா, நான் டாக்டரா டாக்டரா அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு பரபரப்பை கிளப்பி விட்டார் இந்த திவாகர். இந்த விஷயம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சு அப்படின்னா இப்போயே இந்த பேச இந்த ஆள் வந்து இப்படி பேசியிருக்கா, உனக்கெல்லாம் வராது, உனக்கெல்லாம் புரியாது அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்கிறது வைரலாச்சுன்னா திவாகரை திருப்பி போட்டு பொழப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது மக்களே. பார்க்கலாம். இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.